ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமோ நமக. Srimangala Prathyangaradevi ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். அம்மாவின் அருள்வாக்கினிலே வருகின்ற பக்தருக்கு குறையெல்லாம் தீர்த்திடவோ எண்ணிது நடந்திடவோ அந்த அம்மாவுடைய அருள்வாக்கு என்றைக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே போல் இங்கு பார்த்திங்கன்னா சுமங்கலி பெண்களுக்கு குடும்பத்திலிருந்து வருகின்ற படிக்கின்ற குழந்தைங்களுக்கு நல்ல வகையான நல்லபடியான செயல்களையும் இங்கு மகா சரஸ்வதி அம்மா இருக்காங்க. அந்த மகா சரஸ்வதி கிட்ட அவங்க படிக்கின்ற புக்காக இருக்கட்டும், நோட்டாக இருக்கட்டும், பேனா கொண்டு வந்து மகா சரஸ்வதி கிட்ட வச்சு அம்மாட்ட கருவறையில் வந்து உக்காந்து அர்ச்சனைகள், வில்வத்தால் அர்ச்சனைகள், புஷ்பத்தால் அர்ச்சனைகள் அந்த மகா சரஸ்வதிக்கு பண்ணாலே சரஸ்வதி கடாட்சம், அம்மா பிரத்யங்காதேவி அருள் கொண்டு, முப்பெருந்தேவியான மகாலட்சுமி அருள் கொண்டு இங்கே கருவறையில் முப்பெருந்தேவியுமே இருக்காங்க. அதனால் லட்சுமி ஆசிரமும் அந்த கல்வி கடாட்சரமும் பராசக்தி கடாட்சரமும் உங்களுக்கு வந்து கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற பக்தர்கள் இங்கு ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகள் நடக்குது, அபிஷேகம் நடக்குது, அனைத்து தெய்வங்களையும் இங்கே வச்சு வழிபாடு நடக்குது. வருகின்ற பக்தர்கள் உங்களுடைய குறைகளெல்லாம் நிறைவேற வேண்டும், நினைச்ச காரியம் சித்தியாக வேண்டும், தடைகளின்றி நடக்க வேண்டும் சொல்லி இப்போ கணபதி ஹோமம் செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் அம்மாவுடைய அருள் வந்து உங்களுக்கு கட்டாயம் நிச்சயம் கிடைக்கும். இப்போ வர தை அமாவாசை சிறப்பான பால் அபிஷேகங்கள் அம்மாவுக்கு நடக்க இருக்குது, அன்னதானங்கள் வழங்க இருக்குது. அதனால் நம்ம ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்கள் இந்த அமாவாசைக்கு கட்டாயம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தை அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு செய்கின்ற நம்முடைய அந்த திதி அந்த திதிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரத்யங்கிராதேவி வழிபாடே மிக சிறந்த வழிபாடு. தை அமாவாசைக்கு, மகாலய அமாவாசைக்கு நம்ம எள்ளும் வெல்லம் இது மாதிரி வாங்கிட்டு வந்து தானமாக அம்மாவுக்கு அளிக்கலாம். அப்போ அந்த தோஷங்கள்லாம் நமக்கு எள்ளும் வெல்லமும் தானமாக அளிக்கலாம். பச்சரிசி தானமாக அளிக்கலாம். அப்படி அளிக்கக்குள்ள பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த முன்னோர்கள் செய்து கொண்ட அதனுடைய நம்முடைய திதி அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே இறைவனை போய் சேரும். இறைவனை போய் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதேமாதிரி சாபங்கள், தோஷங்கள், எய்வினைகள், செய்வினைகள், எந்திரம் மந்திரம் அப்படின்னு பயந்துருக்கிறவங்க கட்டாயம் அம்மாவுடைய அருளை பெறுங்க. தை அமாவாசைக்கு வரணும். ஓம் சக்தி.